நம்முடைய இருதயத்திற்குள்ளாக எதை வைத்திருக்க வேண்டும் என்கிற தீர்மானிக்கிற பொறுப்பு நம் ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்கிறது. சங்கீதம் நாற்பது எட்டிலே வாசிக்கிறோம், என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்ன. அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய இருதயத்துக்குள் இருக்கிற காரியத்தை சொல்லுகிறான். தன்னுடைய இருதயத்திற்குள் அவன் வைத்து வைத்திருந்த காரியம் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய நியாயப்பிரமாணம், தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் தன்னுடைய இருதயத்தில் இருந்தது. மாறாக தன்னுடைய இருதயத்தில் மற்றவர்கள் தன்னை குறித்து பேசின வார்த்தைகளோ, தன்னுடைய வீட்டிலே தன்னை மறந்து போன காரியங்களோ, தன்னுடைய மனைவி தன்னை அவமதித்த காரியத்தையோ தன்னுடைய இருதயத்தில் வைக்கவே இல்லை. மாறாக அவருடைய இருதயத்தில் தேவ வார்த்தையினால் நிறைந்திருந்தது. வெளிப்படுத்தினல் மூன்று இருபதிலே வாசிக்கிறோம், இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். தேவன் நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டுகிறார். இருதயத்திற்குள்ள வர வேண்டியது தெய்வமா அல்லாவிட்டால் சத்துருவா என்று தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய கரத்தில் கர்த்தர் தந்திருக்கிறார். இந்த காலை இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் தேவ வார்த்தையினாலும் தேவ அன்பினாலும் தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தினாலும் நிறைந்திருப்பதாக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கும். கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். God bless you.